ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். இந்த கத்திரிக்காய் செடிக்கு கீழே மண் இருக்கா பாருங்கள். எத்தனோண்டு மண்ணு தான் போட்டிருக்கேன். ஆனாலும் பாருங்கள் எவ்வளோ கத்திரிக்காய் பாருங்கங்க, எவ்வளோ கத்திரிக்காய் பாருங்கள். கொத்து கொத்தாக இந்த ஒரு செடியில் நிறைய இவங்க கத்திரிக்காய் எனக்கு ஏற்கனவே கொடுத்துருந்தாங்க. எனக்கு எடுக்கிறதுக்கு இங்கே பாருங்கள் எவ்வளோ நீளம் பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? எவ்வளோ நீளம் பாருங்க. இதோ பாருங்கள், இதுலேயும் இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே பாருங்கள், கொத்து கொத்தா பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த ஒரு செடி சின்ன செடியில் பாருங்களேன், ஒரு சின்ன வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன். அப்புறம் இந்த செடியில் பாருங்க, நான் விதைக்கி விட்டுருக்கேன். இந்த பாருங்கள், இங்கே ஒன்று பார்த்தீங்களா எப்படி காய்ச்சி தொங்குறாங்கன்னு பாருங்கள். இது ரெண்டும் சேர்ந்தா ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் கிடப்பாங்க போல இருக்குங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது எனக்கு. இங்கே பாருங்கள் இஞ்சி, ரொம்பவே எனக்கு சந்தோஷம். அப்புறம் வந்து இன்னொரு விஷயம், செம்பருத்தி பூத்துருக்காங்க, வெள்ளரியெல்லாம் பாருங்கள் பூ விட்ருக்காங்க, காய் வரும்னு காத்துருக்கேன். அப்புறம் இன்னொரு விஷயம் அங்கே உங்களுக்கு சொல்லணும், பயிர் செடி, இந்த கருமஞ்சள் ஐஸ்வர்யம் நமக்கு தருமா. கருமஞ்சள் ரொம்ப நாளாகவே நான் வந்து போட்டுட்டு சும்மா தான் இருந்தேன். இந்த மழையில் நல்லா வந்திருக்கு. இந்த கத்திரிக்காய் செடியிலையும் பாருங்கள், இன்னொரு கத்திரிக்காய் இங்கே தனியாக வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? இதை விட சந்தோஷம் நமக்கு வேணுமா சொல்லுங்கள்.